நார்த்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த இடத்துல நம்மளால் பலன் எடுக்க முடியும். அது நல்லதை கொடுக்குதா கெட்டதை கொடுக்குதான்னு அவங்களுக்கே புரியும். வடக்குல வடக்கு கிழக்கில் வந்து தெருக்குத்து இருந்துட்டா அது ரொம்ப சூப்பரான மனைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு எத்தனையோ பேர் வீடு கட்டி இன்றைக்கி வந்து கரெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து வாஸ்துப்படி வந்து வடக்கும் கிழக்கும் ரோடு வந்து ஒரு தெருக்குத்து, வடக்கில் ஒரு தெருக்குத்து, கிழக்கில் ஒரு தெருக்குத்து வந்து அந்த ஒரு சைட்டை வாங்குறது வந்து போட்டி போட்டு வாங்குவாங்க ஜனங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு சைட்டை ஒரு மனை பிரித்து போடுறாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சைட்டு தான் சேல் ஆகும். ஆனால் அதில் வீடு கட்டும் பொழுது வாஸ்துப்படி தான் கட்டுறேன்னு சொல்லுவாங்க. இந்த ஹிட்டு வந்து அந்த தெருக்குத்து வந்து டிகிரி மாறும் பொழுது அந்த மாதிரி எத்தனையோ வீடுகளில் பிரச்சனையாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து கரெக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட், அதாவது சிங்கிள் சிங்கிள் ரூம் கான்செப்ட், சயன அறை அப்படின்னு சொல்லி தூங்கக்கூடிய ஒரு இடத்தோட அதிர்வலைகள் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நல்ல விஷயத்தையும் கொடுக்கும், கெட்ட விஷயத்தையும் கொடுக்குங்கிற நம்மளோட ஆய்வின்படி ரூம் வந்து செலக்ட் பண்ணி கரெக்ஷன் பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல சூப்பராக ரிசல்ட் எடுத்துகிட்ருக்கேன் ஒவ்வொரு நாளும்.